இன்றைய மின்வெட்டு தொடர்பில் மின்சார சபை வெளியிட்டுள்ள அறிவிப்பு. இலங்கைக்கு நாடு கடத்தப்பட்டுள்ள பாதாள உலக குழு உறுப்பினர். யாழ்ப்பாணத்தில் பழைய அரசியல் கலாச்சாரம் தோற்கடிக்கப்பட்டுள்ளது. பஷீர் சேகுதாவூத். குரங்குகளை பிடிக்கும் திட்டம் ஆரம்பம். அதிகரிக்க உள்ள வெப்பம், மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. நாடு முழுவதும் ஏற்பட்ட மின்தடையால் நட்டம், அமைச்சரவை பேச்சாளர் விளக்கம். இலங்கையில் சீன பொறியியலாளரின் செயல், சுற்றி வளைத்து பிடித்த காவல்துறை. கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கு நீதிமன்றத்தில் முன்னிலையாகுமாறு அழைப்பாணை. நாடு திரும்பினார் ஜனாதிபதி. ஊடகவியலாளர் லசந்த படுகொலை, பரிந்துரை கடிதத்தை சட்டமாதிபர் மீள பெற்றுக் கொள்ளவில்லை. இலங்கை மாணவர்களுக்கு இருநூறுக்கும் அதிகமான இந்திய புலமை பரிசில்கள். சட்டமாதிபரின் அறிக்கையை புரிந்து கொள்ளாது கருத்து வெளியிடக்கூடாது. லக்ஷ்மன் கிரியெல்ல. இன்றைய தினமும் ஒவ்வொரு வலயங்களுக்கும் ஒரு மணி நேரம் மின்வெட்டு அமலாகும் என இலங்கை மின்சார சபை அறிவித்துள்ளது. மாலை ஐந்து மணிக்கும் இரவு ஒன்பது முப்பது மணிக்கும் இடையிலான காலப்பகுதியில் சுழற்சி முறையில் மின்வெட்டு அமல்படுத்தப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. செயலிழந்த நுரைச்சோலை அனல் மின் நிலையத்தை மீண்டும் வழமைக்கு கொண்டு வரும் பணிகள் துரிதமாக நடைபெற்று வருவதாக இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. இன்று பிற்பகலுக்குள் நுரைச்சோலை மின் நிலையத்தை தேசிய மின் கட்டமைப்புடன் இணைக்க அனைத்து முயற்சிகளும் மேற்கொள்ளப்படும் என்று சிரேஷ்ட செய்தி தொடர்பாளர் ஒருவர் தெரிவித்தார். அது சாத்தியமானால் இன்று மின்வெட்டு செய்ய வேண்டிய அவசியம் இருக்காது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். பிரபல பாதாள உலக குழுவைச் சேர்ந்த மண்டலகல போம்புகள சுமித் பிரியந்த என்பவர் இலங்கைக்கு நாடு கடத்தப்பட்டுள்ளார். இலங்கையில் பதிவு செய்யப்பட்ட குற்றவாளியான பிரியந்த குறிப்பிட்ட பகுதியில் ஐந்து மில்லியன் ரூபாய் பணம் பறித்தல், போதைப்பொருள் கடத்தல் மற்றும் மிரிகானவில் கையெறி குண்டுகளை வைத்திருத்தல் உள்ளிட்ட பல கடுமையான குற்றங்களுக்காக தேடப்பட்டு வந்ததாக போலீஸ் தரப்பு தெரிவித்துள்ளது. எனினும் சட்ட நடவடிக்கைகளை எதிர்கொள்ளும் போது அவர் நாட்டை விட்டு தப்பி இந்தியாவுக்கு சென்றமை கண்டறியப்பட்டது. இந்த நிலையில் விரிவான ஒருங்கிணைப்பு மற்றும் பதில் போலீஸ் மா அதிபரின் நேரடி தலையீட்டை தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து பிப்ரவரி பனிரெண்டு அன்று இரவு பிரியந்த மீண்டும் நாட்டிற்கு திருப்பி அனுப்பப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து குற்ற புலனாய்வுத்துறை சந்தேக நபரை பொறுப்பேற்றுள்ளது. ஒரு சிறிய கட்சி பிரதான இரண்டு கட்சிகளையும் தோற்கடித்துவிட்டு ஆட்சிக்கு வருவதற்கு காரணம் பிரதான கட்சிகளின் மீது மக்களின் விரக்தியாகும். பாராளுமன்ற தேர்தலில் யாழ்ப்பாணத்தில் தமிழரசு கட்சிக்கு ஒரு ஆசனமும் கிடைக்கவில்லை. தேசிய மக்கள் சக்தி மூன்று ஆசனங்களை வெற்றி கொண்டிருப்பது பாரிய விடயமாகும். பழைய அரசியல் கலாச்சாரம் அங்கு தோற்கடிக்கப்பட்டிருக்கின்றது என ஐக்கிய சமாதான கூட்டமைப்பு கட்சியின் சிரேஷ்ட தலைவராக தெரிவு செய்யப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர் பஷீர் சேகுதாவூத் தெரிவித்தார்.
ஐக்கிய சமாதான கூட்டமைப்பின் தேசிய மாநாடு நேற்று மருதானை குப்பியாவத்தை சனசமூக மண்டபத்தில் இடம்பெற்றது. இதில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே இவ்வாறு தெரிவித்தார். அவர் அங்கு தொடர்ந்து தெரிவிக்கையில், சுதந்திரத்திற்கு பின்னர் எமது நாட்டை பிரதான அரசியல் கட்சிகளான ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி ஆகிய இரண்டு கட்சிகளுமே ஆட்சி செய்து வந்தன. இதில் சிறுபான்மை கட்சிகளாக தமிழ் கட்சிகள் மொழியை முன்வைத்தும் முஸ்லிம் கட்சிகள் மார்க்கத்தை சொல்லியும் அரசியல் செய்து வந்தன. ஆனால் இந்த அனைத்தையும் பின்தள்ளிவிட்டு கடவுளே இல்லாத ஒரு கட்சி அனைத்தையும் துடைத்தெறிந்துவிட்டு நூற்று ஐம்பத்தி ஒன்பது ஆசனங்களை பெற்று ஆட்சி அமைத்திருக்கிறது. ஒரு சிறிய கட்சி பிரதான இரண்டு கட்சிகளையும் தோற்கடித்துவிட்டு ஆட்சிக்கு வருவதற்கு காரணம் பிரதான கட்சிகளின் மீது மக்களின் விரக்தியாகும். பாராளுமன்ற தேர்தலில் யாழ்ப்பாணத்தில் தமிழரசு கட்சிக்கு ஒரு ஆசனமும் கிடைக்கவில்லை. தேசிய மக்கள் சக்தி மூன்று ஆசனங்களை வெற்றி கொண்டிருப்பது பாரிய விடயமாகும் என்றார். குரங்குகளை பிடிக்கும் திட்டம் ஒன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக விவசாய அமைச்சர் கே டி லால்காந்த தெரிவித்துள்ளார். கண்டியில் நடைபெற்ற நிகழ்வொன்றில் பங்கேற்ற போதே அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். இவ்வாறு பிடிக்கப்படும் குரங்குகளை இவ்வாறு பிடிக்கப்படும் குரங்குகளை ஒரு தீவிற்கு கொண்டு போவதற்கும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். இதற்காக ஒரு தீவு அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் இந்த திட்டம் பரீட்சாத்த அடிப்படையில் மேற்கொள்ளப்படுவதாகவும் தெரிவித்துள்ளார். இந்த பரீட்சாத்த முயற்சி நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகத் மனுவர்ணவிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். குரங்குகளினால் பயிர்ச்செய்கைக்கு பெரும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. தற்போது நிலவும் வெப்பமான காலநிலை எதிர்வரும் ஏப்ரல் மாதம் நடுப்பகுதி வரை தொடரக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. திணைக்களத்தினால் புதுப்பிக்கப்பட்டு வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் மேற்குறித்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தற்போது அதிகாலை வேளையில் நிலவும் குளிரான காலநிலையும் தொடரக்கூடும் என அந்த திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் அதுல கருணாநாயக்க குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் சில பகுதிகளில் இடைக்கிடையே சிறிய அளவில் மழைவீழ்ச்சி பதிவாகினாலும் வெப்பமான காலநிலை தொடரும் என அவர் தெரிவித்துள்ளார். மழை பெய்வதற்கேற்ற அளவிலான திறன் கொண்ட மேகங்களின் உருவாக்கம் குறைவாக காணப்படுவதாகவும் வளிமண்டலவியல் திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் அதுல கருணாநாயக்க மேலும் குறிப்பிட்டுள்ளார். நாடளாவிய ரீதியில் ஏற்பட்ட மின் துண்டிப்பினால் ஏற்பட்ட நட்டம் தொடர்பில் மதிப்பீடுகளை முன்னெடுப்பதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த விடயத்தை அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். நாடு முழுவதும் கடந்த ஞாயிற்றுக்கிழமை ஏற்பட்ட மின்வெட்டு மக்கள் மத்தியில் அதிர்ச்சியையும் விமர்சனங்களையும் ஏற்படுத்தியது. பாணந்துறை மின் இணைப்பு துணை மின் நிலையத்தில் குரங்கு மோதியதால் நாடு முழுவதும் மின்தடை ஏற்பட்டதாக வலுசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி தெரிவித்தார். இதனால் நாடு முழுவதும் மின் விநியோகத்தில் பெரும் தடங்களை ஏற்படுத்தியதாகவும் இதனால் நாடு முழுவதும் மின் விநியோகம் பாதிக்கப்பட்டதாகவும் அமைச்சர் கூறினார். அரசு தரப்பு மின்வெட்டுக்கு காரணம் குரங்கு என்றும் பின்னர் நுரைச்சோலையில் ஏற்பட்ட பழுது என தெரிவித்தாலும் தொழில்நுட்ப வல்லுநர்களின் கருத்துகள் மாறுபட்டதாக அமைந்துள்ளது. இந்த நிலையில் மின்சக்தி அமைச்சும் இலங்கை மின்சார சபையும் மின்சார சபையின் பொறியியலாளர் சங்கமும் மின்வெட்டு தொடர்பில் தெளிவுபடுத்தியுள்ளன. இவ்வாறான பிரச்சினைகள் ஏற்படும் போது அவற்றுக்கு நிரந்தர தீர்வினை வழங்குவதற்கு உரிய தரப்புகள் நடவடிக்கை எடுத்துள்ளன.
குறுகிய கால நடவடிக்கைகள் தற்போது நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளன. மின்தடையால் ஏற்பட்ட நட்டம் தொடர்பில் இதுவரையில் மின்சார சபை எவ்வித அறிக்கையும் சமர்ப்பிக்கவில்லை என நட்டம் தொடர்பில் மதிப்பீடுகளை மேற்கொள்வதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இலங்கை வெல்லம்பிட்டிய பிரந்தியாவத்த பகுதியில் வாடகை வீட்டில் தங்கியிருந்த சீன பிரஜையொருவர் சட்டவிரோதமாக மதுபானம் தயாரித்த போது கைது செய்யப்பட்டுள்ளார். வெல்லம்பட்டி காவல்துறைக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் வெல்லம்பட்டி காவல்துறையினரும் சிறப்பு படையினரும் இணைந்து மேற்கொண்ட சுற்றி வளைப்பின் போது சந்தேக நபரான சீன பிரஜை கைது செய்யப்பட்டார். சம்பந்தப்பட்ட சீன நாட்டவர் மூன்று லட்சத்து பதினெட்டாயிரம் மில்லி லிட்டர் கோடா மற்றும் அறுபத்தி ஏழாயிரத்து ஐநூறு மில்லி மீட்டர் சட்டவிரோத மதுபானங்கள் வைத்திருந்தமை கண்டுபிடிக்கப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். சீன சந்தேக நபர் தாமரை கோபுர திட்டத்தில் பொறியியலாளராக பணியாற்றியதாக தெரிவிக்கப்படுகிறது. வெல்லம்பிட்டிய காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதுடன் கைது செய்யப்பட்ட சீன பிரஜை அலத்கடை இலக்கம் இரண்டு நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கு நாளை மல்லாகம் நீதிமன்றத்தில் முன்னிலையாகுமாறு அழைப்பாணை விடுக்கப்பட்டுள்ளது. நீதிமன்ற உத்தரவுகளை மீறி யாழ்ப்பாணத்தில் ஆர்ப்பாட்டம் நடத்தியதற்காக இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் உள்ள தையிட்டி திஸ்ஸ விகாரைக்கு முன்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் தலைமையிலான குழு போராட்டம் நடத்த திட்டமிட்டுள்ளதாக காங்கேசன்துறை போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் இந்த நீதிமன்ற உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அந்த பகுதிக்குள் நுழைய தடை விதிக்கப்பட்டிருந்த நிலையில் அவர் ஒரு குழுவுடன் வந்து தையிட்டி திஸ்ஸ விகாரைக்கு முன்னால் கருப்பு கொடிகளை ஏந்தி ஆர்ப்பாட்டம் நடத்தினார். இந்த நிலையிலேயே இந்த விவகாரம் தொடர்பான கேள்விகளுக்கு பதிலளிக்க அவர் நீதிமன்றத்திற்கு அழைக்கப்பட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தைந்து உலக அரசு உச்சி மாநாட்டில் பங்கேற்பதற்காக ஐக்கிய அரபு ராச்சியத்திற்கு சென்றிருந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று காலை மீண்டும் நாடு திரும்பியுள்ளார். இந்த பயணத்தின் போது ஜனாதிபதி பல அரச தலைவர்களை சந்தித்து கலந்துரையாடியிருந்தார். இதேவேளை நேற்று மாலை உலக அரசு உச்சி மாநாட்டில் உரையாற்றியிருந்தார். உலக காலநிலை பிரச்சினைகள் வறியவர் செல்வந்தர் என்று பாராமல் அனைவரினதும் கதவுகளை தட்டிக் கொண்டிருப்பதாகவும் தேச எல்லைகளை கடந்து பயணிக்கின்ற சவால்களுக்கு முகம் கொடுக்க நாங்கள் உலகளாவிய பிரஜைகள் என்ற வகையில் ஒன்றிணைய வேண்டும் எனவும் ஜனாதிபதி இதன்போது தெரிவித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்கவின் படுகொலையுடன் தொடர்புடைய மூன்று சந்தேக நபர்களை விடுவிக்குமாறு கோரி சட்டமா அதிபரால் முன்வைக்கப்பட்ட பரிந்துரை கடிதத்தை சட்டமா அதிபர் மீள பெற்றுக் கொள்ளவில்லை என சட்டமா அதிபர் திணைக்களம் தெரிவித்துள்ளது. லசந்த விக்ரமதுங்கவின் சாரதி கடத்தப்பட்டமை மற்றும் அவரது குறைபாடு காணாமல் போனமை ஆகிய சம்பவங்களுடன் தொடர்புடைய மூன்று சந்தேக நபர்களை விடுவிக்குமாறு சட்டமா அதிபர் கடந்த ஜனவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி பரிந்துரை செய்திருந்தார். இந்த நிலையில் சட்டமா அதிபர் தனது பரிந்துரை கடிதத்தை மீள பெற்றுக் கொண்டார் என ஊடகங்களில் வெளியாகும் தகவல்கள் போலியானது என சட்டமா அதிபர் திணைக்களம் தெரிவித்துள்ளது. போதுமான ஆதாரங்கள் இருந்தால் சந்தேக நபர்களுக்கு எதிராக குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்ய முடியும் என சட்டமா அதிபர் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளுக்கு தெரிவித்துள்ளதாகவும் சட்டமா அதிபர் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
கொழும்பில் உள்ள இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயத்தால் முழுமையான அனுசரணையுடன் வழங்கப்படும் இருநூறுக்கும் அதிகமான புலமை பரிசில்களுக்கு பல்வேறு மட்டங்களையும் சேர்ந்த இலங்கை பிரஜைகளிடமிருந்து விண்ணப்பங்கள் கோரப்பட்டுள்ளன. மருத்துவம், துணை மருத்துவம், நவ நாகரிக வடிவமைப்பு மற்றும் சட்டத்துறை சார்ந்த கற்கைகள் தவிர்ந்த பல்வேறு துறைகளில் முன்னணி இந்திய நிறுவனங்கள் மற்றும் பல்கலைக்கழகங்களில் கல்வியினை கற்பதற்காக இப்புலமை பரிசில்கள் வழங்கப்படுகின்றன. இலங்கை பிரஜைகளுக்கென பிரத்யேகமாக வழங்கப்படும் இப்புலமை பரிசில்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கல்வி ஆண்டுக்கானது. இந்த திட்டத்தின் கீழ் பின்வரும் கற்கை நெறிகளுக்காக புலமை பரிசில்கள் வழங்கப்படுகின்றன. நேரு ஞாபகார்த்த புலமை பரிசில் திட்டம், பொறியியல், விஞ்ஞானம், வர்த்தகம், பொறியியல், வணிகம், மானுடவியல் மற்றும் கலை உட்பட அனைத்து பட்டப்படிப்பு, பட்ட மேற்படிப்பு, முதுமானி கற்கை நெறிகளை இந்த திட்டம் உள்ளடக்குகின்றது. மௌலானா ஆசாத் புலமை பரிசில் திட்டம், பொறியியல், விஞ்ஞானம் மற்றும் விவசாயம் ஆகிய துறைகளில் முதுமானி பட்டப்படிப்புகள். ராஜீவ்காந்தி புலமை பரிசில் திட்டம், பிஇ அல்லது பிடெக் பட்டப்படிப்புகளுக்கு வழிசமைக்கும் தகவல் தொழில்நுட்ப துறைகளிலான பட்டப்படிப்பு கற்கை நெறிகள். ராஜீவ்காந்தி புலமை பரிசில் திட்டம், அனைத்து புலமை பரிசில்களும் கற்கை நெறிகளின் முழுமையான காலத்திற்கும் கல்வி கட்டணம், மாதாந்த அடிப்படை சலுகை கட்டணம் மற்றும் புத்தகங்கள், காகித தாதிகளுக்கான வருடாந்த கொடுப்பனவு என்பனவற்றை உள்ளடக்குகின்றது. ஏனைய பல்வேறு அனுகூலங்களுடன் இந்தியாவில் உள்ள அண்மித்த பயண சேரிடங்களுக்கான விமான கட்டணம் மற்றும் நாட்டின் பல்வேறு பகுதிகளுக்கு கல்வி சுற்றுலாவுக்கான வருடாந்த கொடுப்பனவு என்பனவும் வழங்கப்படும். தெரிவு செய்யப்பட்ட விண்ணப்பதாரிகளுக்கு குறித்த பல்கலைக்கழக வளாகத்தினுள் விடுதி வசதிகளும் வழங்கப்படும். இந்த புலமை பரிசில்களை வழங்குவதற்காக தகுதி வாய்ந்த இலங்கை பிரஜைகளை இந்திய அரசாங்கம் தெரிவு செய்கிறது. இந்தியாவில் உள்ள சிறந்த பல்கலைக்கழகங்களில் பட்டப்படிப்பு மற்றும் பட்டப்படிப்பு பட்டங்களுக்கான கற்கைகளை தொடர்வதற்கு தகுதி வாய்ந்தவர்களை தெரிவு செய்யும் செயற்பாடுகள் இலங்கை கல்வி அமைச்சுடனான கலந்தாலோசனையில் மேற்கொள்ளப்படும். இவ்விடயம் தொடர்பாக தேவையான தகவல்களை கல்வி அமைச்சின் W W W dot MOHE dot G O V dot L K எனும் இணையதள முகவரியிலிருந்து பெற்றுக்கொள்ள முடியும். இந்த கற்கை நெறிகளுக்கான தகமை மற்றும் தெரிவு செய்தல் நடைமுறை தொடர்பாக மேலும் அறிந்து கொள்ள விரும்பும் மாணவர்கள் இலங்கை கல்வி அமைச்சல்லது கொழும்பில் உள்ள இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயம் ஆகியவற்றை அணுகி தகவல்களை பெற முடியும். ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்க படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பான விசாரணைகளுக்கு இடையூறு ஏற்படும் வகையில் சமூக ஊடகங்களில் தகவல்கள் பகிரப்படுவதாக முன்னாள் அமைச்சர் லக்ஷ்மண் கிரியெல்ல தெரிவித்துள்ளார். கண்டியில் நடைபெற்ற ஊடக சந்திப்பொன்றில் அவர் குறித்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். சட்டமா அதிபரின் அறிக்கையை சரியாக ஆராயாது சிலர் கருத்துக்களை வெளியிட்டு சட்டத்திரணி என்ற ரீதியில் குறிப்பிட முடியும் என அவர் கூறியுள்ளார். சட்டமா அதிபரின் அறிக்கையை நன்றாக ஆராய்ந்து பார்த்தால் லசந்த விக்ரமதுங்க படுகொலை சம்பவம் குறித்த விசாரணைகள் நிறுத்தப்படவில்லை என்பதை புரிந்து கொள்ள முடியும் என குறிப்பிட்டுள்ளார். குறிப்பாக விசாரணைகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த விசாரணை அறிக்கையை முழுமையாக புரிந்து கொள்ளாத சிலர் சமூக ஊடகங்களில் வெளியாகும் தலைப்புகளின் அடிப்படையில் கருத்து வெளியிடுவதாகவும் இது விசாரணைகளுக்கு இடையூறை ஏற்படுத்தக்கூடும் எனவும் லக்ஷ்மண் கிரியெல்ல தெரிவித்துள்ளார். சட்டமா அதிபர் திணைக்களம் சுயாதீனமாக இயங்க வேண்டும் எனவும் விசாரணை அதிகாரிகள் முன்வைக்கும் காரணிகளின் அடிப்படையில் சட்டமா அதிபர் தீர்மானங்களை எடுப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.